ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி dot com. Em Tamil உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற எங்கள் உறவுகளுக்கு மிக்க நன்றி. இதுவரை Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. France செய்திகள். பிரான்சில் மேக்ரோனிசியம் முடிந்துவிட்டது என்று France குடியரசின் முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் ஆட்சிக்காலம் முடிவுக்கு வருவது குறித்து பிரான்சுவா ஒலோந்த் கருத்து வெளியிட்டுள்ளார். மேக்ரோனினால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டு வந்த விடயங்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. இப்பொழுது பிரான்சில் தீவிர வலதுசாரிகள் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு வலுவடைந்துள்ளனர். இதுவே மேக்ரோனிசியம் பிரான்சில் முடிவுக்கு வந்துள்ளதை எடுத்துக்காட்டுகிறது எனவும் பிரான்சுவா ஒலோந்த் கூறியுள்ளார். பிரான்சில் இடதுசாரி வலதுசாரி எனும் சிந்தனையை மழுங்கடிப்பதாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு முன்னர் மேக்ரோன் கூறியிருந்தார். நீண்ட ஆட்சிக்காலம் முடிவுக்கு வரும் தருணம் இது எனவும் பிரான்சுவா ஒலோந்த் மேலும் தெரிவித்துள்ளார். France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தீவிர வலதுசாரி கட்சிக்கு வெற்றியை ஏற்படுத்தும் வகையில் நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பிரெஞ்சு தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லு பென் பிரச்சார நடவடிக்கைகளை மிக மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றார். தீவிர வலதுசாரிகளான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் வேட்பாளர் மரின் லு பென் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார். தீவிர வலதுசாரிகளின் ஐரோப்பிய ஒன்றிய வாக்கு வெற்றியானது கடந்த கால வாக்கெடுப்புடன் தொடர்புடையது. குறைந்த கல்வி, குறைந்த வருமானம் உள்ள பகுதிகளில் ரசம்பிளுமோ நேஷனலின் வேண்டுகோள் வலுவானது. ரசம்பிளுமோ நேஷனல் சிறப்பாக செயல்பட்ட இடத்தில் குற்றங்களும் குடியேற்றங்களும் குறைவாக உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் வெளியான ஐரோப்பிய தேர்தல் முடிவுகள் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உடனடியாக நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கும் நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுவதற்கும் தூண்டியது. இது மட்டுமல்லாது தீவிர வலதுசாரிகள் முன்னணி பெறுவதற்கும் வழிவகுத்தது. ஜூன் ஒன்பது அன்று நடந்த ஐரோப்பிய ஒன்றிய வாக்கெடுப்பில் France நாடாளுமன்ற தொகுதிகளில் மரின் லூபென்னின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முன்னணி வகித்தது. இதேபோன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலும் மரின் லூபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் அதிக இடங்களை கைப்பற்றும் என கருத்து கணிப்புகள் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றன.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France இல் தீவிர வலதுசாரிகளுக்கு வாக்களிக்காதீர்கள் என மருத்துவத்துறையினர் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இடதுசாரிகளான நுவோ ஃப்ரோன் பாப்புலருக்கு வாக்களிக்குமாறு கேட்டிருக்கிறார்கள். France இல் பணியாற்றி வருகின்ற மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள், மருத்துவமனை துறை தலைவர்கள், மருத்துவத்துறை பயிற்சியாளர்கள் என நான்காயிரம் வரையிலானவர்கள் இந்த வேண்டுகோளில் கையொப்பமிட்டு தமது மக்களுக்கு அதனை தெரிவித்திருக்கிறார்கள். ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை மீடியா பாட்டில் வெளியான செய்தி குறிப்பிலேயே இந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் France இல் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள விடயங்கள் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சகல மக்களுக்கும் வழங்க விரும்பும் மருத்துவ சேவையை மட்டுப்படுத்தும் செயல்பாடுகளை ரசம்பிளுமோ நேஷனல் நாட்டில் முன்னெடுக்கும். இதனால் உரிய வேளையில் மருத்துவ சேவையை பெற முடியாமல் மக்கள் தவிப்பார்கள் எனவும் மருத்துவ குழுமம் தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. தொற்றுநோய் துறை தலைவரும் லொபித்தல் சென் அந்துவான் து பரி தலைவருமான கரின் லாகோம்ப் உட்பட France இன் பிரதான மருத்துவத்துறை அதிகாரிகளும் மக்களுக்கான வேண்டுகோளில் கையொப்பமிட்டுள்ளனர். சட்டமன்ற தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடவடிக்கைகள் மிக விறுவிறுப்பாக நகர்த்தப்பட்டு வருகின்றன. இடதுசாரிகள் கூட்டணியான நுவோ ஃப்ரோன் பாப்புலர், தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் ஆகிய கட்சிகளுக்கு இடையில் போட்டி நிலவி வருகிறது. நுவோ ஃப்ரோன் பாப்புலர் மக்களிடம் முக்கியமான முன்மொழிவுகளை மேற்கொண்டு வருகிறது. அத்துடன் பொருளாதார திட்டத்திற்கு எவ்வாறு நிதியை கையாளுவது என திட்டமிட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நூற்று ஐம்பது பில்லியன் யூரோ வரி வருவாயை ஈட்ட வேண்டும் என்று இடதுசாரி கூட்டமைப்பு வெள்ளிக்கிழமை விவரித்துள்ளது. குறைந்தபட்ச ஊதியத்தை அதிகரிப்பது, ஓய்வூதிய வயதெல்லையை அறுபதுக்கு திருப்புவது உட்பட அதற்கு சமமான நடவடிக்கைகளுக்கு நிதி அளிப்பதை அவர்கள் சாத்தியமாக்குவது குறித்து ஆராய்ந்து வருகிறார்கள்.
Paris இல் உள்ள மேசோன் துலா சிமியில் நுவோ ஃப்ரோன் பாப்புலர் ஜூன் இருபத்தொன்று அன்று பொருளாதார திட்டத்தின் விளக்கத்தை வெளியிட்டது. நுவோ ஃப்ரோன் பாப்புலர் இடதுசாரி கட்சிகளின் கூட்டணி, குறிப்பாக சோசலிஸ்ட் கட்சி, லா France இன்சுமீஸ், லே எக்கலோஜிஸ் ஆகியவற்றை ஒன்றிணைத்துள்ள Paris இல் இருக்கும் மேசோன் துலா சிமியில் செய்தியாளர் சந்திப்பின் போது அதன் பொருளாதார திட்டத்தை விவரித்துள்ளது. இந்த ஆவணம் இணையத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
Paris இன் ஈஃபில் கோபுரம் பார்வையிடுவதற்கான நுழைவுதல் விலை இருபது வீதம் அதிகரித்துள்ளது. ஈஃபில் கோபுர பராமரிப்பு செலவுகளை ஈடு செய்யும் வகையில் இந்த நுழைவுதல் விலை அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. Paris இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் தொடங்குவதற்கு சில வாரங்களுக்கு முன்பும் அயன் லேடி என்று வர்ணிக்கப்படுகின்ற நிர்வாக நிறுவனத்திற்கும் Paris நகரசபைக்கும் இடையே பல மாத பதட்டங்களுக்கு பின்னர் ஒரு முடிவு மேற்கொள்ளப்பட்டது.
France தலைநகர் Paris விளையாட்டுப் போட்டிகள் தொடங்குவதற்கு ஐம்பது நாட்களுக்கு முன்னர் ஜூன் ஏழு அன்று ஈஃபில் கோபுரத்தில் ஒலிம்பிக் வளையங்கள் பொருத்தப்பட்டன. உலகில் அதிகம் பார்வையிடப்படும் பத்து நினைவுச் சின்னங்களில் ஈஃபில் கோபுரமும் ஒன்றாகும். முன்னூற்று முப்பது மீட்டர் உயரத்தை கொண்டுள்ளது. இதன் பராமரிப்பு செலவுகள் இப்பொழுது உச்சநிலையை எட்டியுள்ளன. இந்த சுமையை சமாளிக்க ஜூன் பதினேழு முதல் டிக்கெட் விலை உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. இரும்பு பெண்மணி உச்சியில் இருந்து பிரெஞ்சு தலைநகரத்தை பார்க்க பெரியவர்கள் இப்பொழுது முப்பத்தைந்து யூரோவுக்கு மேல் செலுத்த வேண்டும். இது முன்னைய கட்டணம் இருபது சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. முன்னர் இருபத்தொன்பது யூரோ பத்து சொந்தியமாக இருந்தது. ஈஃபில் கோபுரம் ஒரு சுற்றுலா தலமாக அதன் கவர்ச்சியை இழக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுமார் ஆறு புள்ளி மூன்று மில்லியன் பார்வையாளர்கள் இந்த நினைவு சின்னத்தை பார்வையிட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் இருந்து அதிகபட்ச எண்ணிக்கையான பார்வையாளர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கடந்த ஆண்டில் ஈஃபில் டவர் பெற்றெடுக்கிறது. பிரான்சும் சீனாவும் இணைந்து செயற்கைக்கோளை ஏவுகின்றன. பிரெஞ்சு சீனா செயற்கைக்கோள் சனிக்கிழமை ஏவப்பட்டுள்ளது. இரண்டு சி செயற்கைக்கோள் France சீனா இணைந்து உருவாக்கியிருந்தன. France சீனா இணைந்து உருவாக்கிய ஸ்பேஸ் வேரியபிள் அஜஸ்ட் மானிட்டர் என அழைக்கப்படும் செயற்கைக்கோளை சுமந்து கொண்டு ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று சீனாவின் தென்மேற்கு சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள ஜியாங்கில் உள்ள விண்வெளி தளத்தில் இருந்து இந்த செயற்கைக்கோள் புறப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் இரு நாடுகளின் பொறியியலாளர்களால் உருவாக்கப்பட்டது. தொள்ளாயிரத்து முப்பது கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள் நான்கு கருவிகளை சுமந்து சென்றது. இரண்டு பிரான்சுக்குரியது, இரண்டு சீனாவுக்குரியது. தென்மேற்கு மாகாணமான சிச்சுவானில் உள்ள ஜியாங் சிங்கில் இருக்கும் விண்வெளி தளத்தில் இருந்து சீன லாங் மார்ஷ் இரண்டு சி செயற்கைக்கோள் சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு புறப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.